நடிகர் ஸ்ரீகாந்த் இப்போ இவரை பற்றின பரபரப்பான பேச்சு தமிழ் சினிமாவில் போயிட்டு இருக்குது. போதைப்பொருள் பயன்படுத்திய விவகாரத்தில் நிறைய அரசியல் பிரமுகர்கள் சிக்கிறது வழமை தான். அதை மாதிரி தான் ஸ்ரீகாந்தும் இப்போ சிக்கியிருக்கிறாரு. அவரை மருத்துவ பரிசோதனை செஞ்சதில் அவர் போதைப்பொருள் பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்றது உறுதியும் செய்யப்பட்டிருக்கு. இதனால இப்போ இவர் கைதும் செய்யப்பட்டிருக்காரு. அவரோட வேறு யாரெல்லாம் தொடர்பில் இருந்தாங்க, போதைப்பொருள் வேறு யாரோடையாவது வச்சிருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரியான விசாரணையெல்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸ்ரீகாந்த் தன்னோட மகனை பார்த்து கொள்ளணும், குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஜாமீன் கேட்டிருந்தாரு. தன்னோட மகன் மீது அதிக பாசம் வச்சிருக்கிறாராம் ஸ்ரீகாந்த். அவரோட மகன் ஆஹில் ஸ்ரீகாந்துக்கு தந்தை மாதிரியே சினிமாவில் ஒரு பெரிய ஒரு ஸ்டாராக வரணும் அப்படின்னு சொல்லி ஆசையெல்லாம் இல்லை, விளையாட்டில் தான் அதிக ஆர்வம் அப்படின்னு சொல்லப்படுது. விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்று ஏராளமான பரிசுகளை அவர் வந்து வாரி குவிச்சிருக்கிறாரு. ஸ்ரீகாந்தும் தன்னோட மகனுக்கு முழுமையான ஆதரவையும் ஒத்துழைப்பையும் கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. விளையாட்டு போட்டிகளில் தன்னோட மகன் பங்கேற்றால் முதல் ஆளாக அங்கே போயிடுவாராம் ஸ்ரீகாந்த். மகனும் தன்னோட தந்தை தான் தனக்கு நெருங்கிய நண்பர் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில இருந்தாராம். மகனுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்ச ஸ்ரீகாந்த் இப்போ இப்படி ஒரு பிரச்சனையில சிக்கிட்டாரு. அவரோட குடும்பத்துக்கும் இது ஒரு கடும் மன உளைச்சலையும் கொடுத்திருக்குது.